வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. இது வந்து மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இந்த 1 ஏக்கர் 10 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 15 வயசுக்கு மரத்துக்குள்ளே ஒரு நாட்டு மரம் தானுங்க. நல்ல மரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுதுங்க. இது வந்து செம்மண் பூமிங்க. இது வந்து தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பூமி தார் ரோடுனா பஸ் ரோட்டு மேலே, பஸ் ரோட்லேருந்து அப்படியே பூமிக்கு போய்க்கலாம். இந்த தார் ரோட்டுக்கு பக்கம் இந்த பூமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓடை ஒன்று, அதாவது வந்து பாலாறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு இந்த தோப்பின் அருகிலே போயிட்டே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா வடசருவு பூமிங்க. பூமி வந்து உங்களுக்கு வந்து நல்லா வாஸ்துக்கு இருக்குது. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு இருக்குதுங்க. இது வந்து தனிச்சவரி நல்லா இருக்குதுங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூளேஸ்வரம் அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க. இது பொள்ளாச்சியிலிருந்து நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வால்பாறை ரோடுங்க. அதாவது வந்து ஆலியார் ரோட்டில் 6வது கிலோமீட்டர் அந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 10 சென்ட் சேர்ந்துங்க 90 லட்சம் ரூபா கேட்குறாருங்க. நம்ம மேற்கொண்டு பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. இது போர் சர்வீஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம பண்ணிக்கணுங்க. ஒரு வருஷ காலத்துக்கு நம்ம லேண்ட் ஓனர் நம்ம தண்ணி வந்து விட்டு கொடுத்துருவாருங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் தானுங்க, லோ பட்ஜெட்டு. ஏன்னா உங்களுக்கு பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 15 நிமிட ட்ராவலிங்கில் இந்த லேண்டை ரீச் ஆகிடலாமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பஸ் ரோட்டு மேலே இருக்குது. ஆலியார் ரோட்டு மேலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த லேண்டை நம்ம ரீச் ஆகிடலாமுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிடிச்சிருந்தா உட்காந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா தார் ரோடு பஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கனால சின்ன பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டு உங்களுக்கு பொள்ளாச்சி நியரஸ்ட்டாக இருக்கிறனால லேண்டு பிடிக்கிற சிரமம். நன்றி, வணக்கம்.